நெல் நாற்று இப்படி தாங்க இறைக்கிறாங்க. நெல்லை நல்லா தண்ணியில் ரெண்டு நாள் ஊற வச்சு அது கொஞ்சமாக முளைப்பு வந்த பிறகு எடுத்து இந்த சேத்துல கொஞ்சம் கூட வந்து திக்காக இருக்கக்கூடாது. சேறு திக்காக இருந்துச்சுன்னா அந்த விதை வந்து அடியில் மாட்டிக்கும், அப்புறம் முளைச்சி மேலே வராது. இந்த மாதிரி தண்ணி நல்லா ஓட்டிட்டு டிராக்டரில் வச்சு ஓட்டிட்டு நல்லா தண்ணி தெளிஞ்ச பிறகு இந்த மாதிரி தூரமாக இருந்து ஆள் வந்து உள்ளே மெரிச்சு வந்து விதை விதைக்கக்கூடாதுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வரப்பு மேலே நின்றுட்டு தான் வந்து இந்த மாதிரி நெல் வந்து இறைக்கணும். எப்படி உட்காருது பாருங்கள் நெல். நாம் வந்து இருபது கிலோ நெல் விடுறோங்க. நம்ம வந்து அம்மன்ற ரகம் விடுறோங்க. அம்மன்ற ரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும் ரைஸ் வந்து, அதனால் அதை சூஸ் பண்ணிக்கிறோம். பொன்னிலாம் விடலாம், ஆனால் இப்போ பொன்னி வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆறு மாதம்லாம் நம்மளுக்கு தண்ணி வாய்ப்பே இல்லைங்க. இந்த இப்போ போட்டு நடுறது இதுவே டவுட்டு தான். நாங்கள் தான் வந்து இருக்கிறதுலே பின்னாடி போட்டிருக்கோம். ரீசன் என்னென்னா நம்ம கடலக்காய் எடுத்துகிட்டு தான் அதில் தான் நடணும் நெல். அதனால தான் நாங்கள் இப்போ நாற்று விடுறோம். இந்த சாக்கு பையில தாங்க ஊற வச்சுருந்தது. இப்போ சாக்கு திருப்பி அதில் இருக்கிறதெல்லாம் கீழே கொட்டுறாங்க, ஐ மீன் விதைக்கிறாங்க. எப்படி பிடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா?